நண்பர்களுக்கு வணக்கம். நான் ettiyappacholan. முதல்வருக்கு அடுக்கடுக்கான கேள்வி, பதிலளிக்க முடியாம திணறும் திமுக. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு 4 கேள்விகளை அடுக்கியிருக்கின்றார். அந்த கேள்விகளுக்கு திமுக சார்பில் இருந்து, திமுக கல்வி அமைச்சர்களுடைய சார்பில் இருந்து, இல்லை முதலமைச்சருக்கு தானே இந்த கேள்வி வச்சிருக்காரு, முதலமைச்சரிடமோ இருந்து பதிலே வரல. மத்திய அமைச்சருடைய கேள்விக்கு எதற்காக திமுக தரப்பிலிருந்து பதிலளிக்க முடியல அப்படின்னா அது நியாயமான கேள்வியாக தானே படுது. இல்லைன்னு வச்சுங்களேன், திமுக இந்நேரம் வந்து மத்திய அமைச்சருக்கு எதிராக எந்த அளவுக்கு வரிந்து கட்டி கொண்டு பதிலளித்திருக்கும். அதனால் நம்ம தர்மேந்திர பிரதான் அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன மாதிரியான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றாரு, எதனால் கேள்வி எழுப்பியிருக்கின்றாரு, எல்லாவற்றையும் நம்ம பார்க்க போகிறோங்க. ஏன் திடீர்னு லைவில் வர அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் கேட்பீங்க. நம்முடைய சேனல் வந்து சிக்கல் இருக்கிறது. பார்க்கின்ற நண்பர்கள் அத்தனை பேரும் லைக் போட்டுடுங்க. அப்போ தான் நம்முடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவரி பண்ண முடியும். நம்ம டீம் மேனேஜர் யூடியூப்பில் இருந்து நிறைய லைவ் போடுங்க, அப்போ தான் சேனலானது ரெக்கவரி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து 500Kக்கு மேலே இருந்தது. ஆனால் இப்போது அந்த சப்ஸ்கிரைபர் வந்து படிப்படியாக குறைந்து 435Kவில் இருக்கிறது. எக்கச்சக்கமாக குறைஞ்சி போச்சு. அதுக்கு காரணம் சில பக்ஸ் நம்முடைய சேனலில் இருந்தது தான். அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் டீம் மூலமாக அதெல்லாம் நீக்கிட்டோம். அதனால் இனி அந்த பிரச்சனை இருக்காது. வரக்கூடாதுன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் லைக்ஸ் போடணும். அப்போ தான் நம்ம சேனலானது மீண்டு திரும்பி வரும். 4 ஆண்டு கால உழைப்பு, அந்த வேண்டுகோளை உங்ககிட்ட வச்சுட்டு இப்போது தர்மேந்திர பிரதான் அவர்கள் கேட்ட கேள்வி, இல்லை முதல்ல முதலமைச்சர் அவர்கள் தர்மேந்திர பிரதான் மற்றும் மோடிக்கு வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளை பார்த்துடலாம். ஏன்னா இது தொடர்பாக ஒரு தனி வீடியோ இருக்குது. இது அண்ணாமலையே வந்து ஒரு சீரிய பிரச்சனையாக எடுத்துக்காம இதுக்கெல்லாம் பதிலளிக்காமல் அப்படியே கடந்து போயிட்டாரு அப்படின்ற விஷயமும் தனி வீடியோவாக உங்களுக்கு தரப்போகிறேன் 10 மணிக்கு. ஏன்னா தர்மேந்திர பிரதானை பொறுத்த வரைக்கும் தான் வந்து பதிலளிப்பதை விட தமிழகத்தை சார்ந்த அண்ணாமலை அவர்கள் பதிலளித்திருந்தால் இன்னும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஆனால் ஏன் முதலமைச்சர் கேட்ட கேள்விகளுக்கு அண்ணாமலை அவர்கள் பதிலளிக்கலை அப்படின்னு நம்ம ஒரு தனி வீடியோ தந்திருக்கிறோம். அவருடைய ஞாபகம் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது அரசாங்கம் தொடர்பான விஷயம், அதனால் முதலமைச்சரும் அமைச்சரும் பேசிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சாரா? இல்லை அடுத்த வீடியோவில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வருது. அந்த சமயத்தில் அண்ணாமலை, முதலமைச்சர், தர்மேந்திர பிரதான், ராகுல் காந்தி இந்த 4 பேர் தொடர்பு படுத்தி வீடியோ வருது. அதை சுவாரஸ்யமாக நீங்கள் பாருங்கள். இப்போ முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும், ஏங்க தமிழகத்துக்கு வர வேண்டிய 573 கோடி ரூபாய் நிதியை நீங்கள் ஏன் வரல?
சம்ஹாரா சிக்ஷா அபியானா, அந்த திட்டத்தினுடைய பெயர் இந்தியில் இருப்பதனால எனக்கு தெரியல, அதை சுருக்கமாக நான் வேணால் SSA அப்படின்னு சொல்கிறேன். அந்த திட்டத்தின் மூலமாக தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதி வரல, அதனால் மத்திய அரசாங்கத்துக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு முதலமைச்சர். என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, கல்வி திட்டங்கள்லையும் சரி சமூக திட்டங்கள்லையும் சரி தமிழகம் வந்து சிறப்பாக செயல்படுகிறது. இந்தியாவில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் தான் கல்வியிலும் சமூக திட்டத்திலும் சிறப்பாக இருக்குது. இப்படி புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கு நிதியை கொடுக்காம நிறுத்தி வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா? மத்திய அரசாங்கமானது எத்தனை குறியீடை சுட்டி காட்டிருக்குதோ அந்த குறியீடுகள்லாம் வந்து தமிழகம், கேரளா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம் இந்த மாநிலங்கள்லாம் சிறப்பாக செயல்பட்டுருக்குது கல்வியிலும் சமூக நலத்திட்டங்களிலும். அவங்களுக்குலாம் நிதி கொடுக்காம நிறுத்தி வச்சுக்கிறீங்களே, இதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியை அடுத்த தளத்துக்கு கொண்டு போகிற லட்சணமா? இதையெல்லாம் நான் வந்து மக்களிடையே விட்டுறேன் அப்படின்னு வந்து முதலமைச்சர் வந்து ஏன்யா இன்னும் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கு நிதியை தரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். அதுக்கு தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு மாநில அரசாங்கமானது ஜனநாயகபூர்வமாக கேள்வி வைப்பதில் தப்பு கிடையாது. நான் வளரணும், நான் வந்து அதுக்கு என்னெல்லாம் செய்வனோ அதை செய்வேன் அப்படின்னு வந்து போட்டி போட்டு வளர்றது ஜனநாயகம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு ஏன் தரல அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு அடுத்த மாநிலத்துக்கு ஏன் இதை தந்திருக்கிற அப்படின்னு கேட்பது நியாயமாக இருக்குமா? ஒரு கருத்தை சொல்லும்போது இன்னொரு மாநிலத்துக்கு எதிராக உங்கள் மாநிலத்தை கொண்டு போய் நிறுத்துவது, நீங்கள் அடுத்த மாநிலத்தை எதிரியாக பார்க்குறீங்க, எதிரியாக தானே நிறுத்துறீங்க. இந்த மாதிரி எதிரியாக நிறுத்துவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இரண்டாவது, நம்முடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கும் எதிரானது. அதனால் எனக்கு இது ஏன் தரல அப்படின்னு கேளுங்க, எங்களுக்கு தராமல் அவங்களுக்கு மட்டும் தரையே அப்படின்னு சொல்லிவிட்டு மாநிலங்கள் இடையே வந்து பார்த்தீங்கன்னா எதிரி மனப்பான்மையை உருவாக்காதீங்க அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அவர்கள் முதலமைச்சருக்கு கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. இரண்டாவது, மக்கள் நலன்தான் உங்களுக்கு ரொம்பவே முக்கியம் என்றால் இந்த கல்வியை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணாதீங்க, மாணவருடைய நலனை கருத்தில் கொண்டு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக விவாதம் நடத்தணுமா, விவாதம் நடத்தலாம் வாங்க அப்படின்னு அழைச்சிருக்கின்றார். அதுக்கப்புறம் முதல் கேள்வியாக தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் அவர்களே, தாய்மொழியில் பிள்ளைகள் படிப்பது வேண்டாம் என்று வெறுக்கிறீங்களா? புதிய கல்விக் கொள்கையில் தாய்மொழியில் கற்பதை பற்றி உறுதிப்படுத்தியிருக்கா இல்லையா? அப்போ தாய்மொழி கல்வி வேண்டான்னு சொல்கிறீங்களா அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தாய்மொழியில் தானே சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களிலும் தாய்மொழி கல்வி கிடையாது. புதிய கல்விக் கொள்கையில் தான் கண்டிப்பாக 8வது வரைக்கும் தாய்மொழி கல்வி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. அதனால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டால் இந்தியா முழுவதும் தாய்மொழி கல்வியானது ஊக்குவிக்கப்படும் அப்படின்றது மத்திய அரசாங்கத்துடைய எண்ணம்.
இரண்டாவது, தமிழ் மற்றும் மாநில மொழிகள் இருக்கு இல்லையா, அந்த மொழிகளில் வந்து பாடத்திட்டம் அமைப்பதை வேணான்னு வெறுக்கிறீங்களா? இப்போ சிபிஎஸ்சி எடுத்துக்கலாம், இல்லை கேந்திர வித்யாலயா எடுத்துக்கலாம், இல்லை நவோதயா பள்ளியை எடுத்துக்கலாம். இப்படி பல பள்ளிகளும் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மொழியில் பாடத்திட்டங்கள் கிடையாது. ஆனால் புதிய கல்விக் கொள்கை மட்டும் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா தாய்மொழியில் தமிழ் உட்பட எந்த மொழியெல்லாம் இந்தியாவில் இருக்குதோ அந்த மொழிகளில் வந்து பாடத்திட்டம் உருவாகும். அப்படி தாய்மொழியில் பாடத்திட்டம் உருவாவதை முதலமைச்சர் அவர்களே நீங்கள் எதிர்க்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாவது, தாய்மொழியில் தேர்வு எழுதுவதற்கு மாணவர்கள் அனுமதிக்கிறது புதிய கல்விக் கொள்கை. அப்போது தாய்மொழியில் தேர்வு எழுதுவதை முதல்வர் அவர்கள் விரும்பலையா அப்படின்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து கேள்வி கேட்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் பல அறிவியல் வல்லுநர்கள், கல்வியாளர்கள் ஒட்டுமொத்த பேரும் ஆலோசனை நடத்தி அலசி ஆராய்ந்து எதிர்காலத்துக்கு எந்த மாதிரி கல்வி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கால நலனை அடிப்படையாக வச்சு மாணவர்கள் தயார் செய்வதற்காக இந்த கல்வி முறை கொண்டு வந்திருக்கிறது. இந்த எதிர்கால நலனை அடிப்படையாக வச்சு தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று நினைக்கிறீங்களா? இப்போ இருக்கின்ற கல்வியே போதும் எதிர்கால தலைமுறைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. முதல்ல தாய்மொழி கல்வி வேண்டுமா வேண்டாமா? இரண்டாவது, தாய்மொழியில் வந்து பாடத்திட்டம் வேண்டுமா வேண்டாமா? மூன்றாவது, தாய்மொழியில் நீங்கள் தேர்வு எழுதணுமா எழுதக்கூடாதா? நான்காவது, எதிர்காலத்துக்கான மாணவர்களை உருவாக்கணுமா இல்லையா? இப்போது இன்னைக்கு இருக்கின்ற வேலைவாய்ப்பு அடுத்த 5 ஆண்டுக்கு அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் சொல்ல முடியுமா? 5 ஆண்டு காலத்தில் உருவாக போகின்ற வேலைவாய்ப்புக்கு இப்போ மாணவர்களை தயார்படுத்தணுமா இல்லையா? அதனால் பல கல்வியாளர்களை கொண்டு ஆலோசிக்கப்பட்டு புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டு புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துங்க. அப்படி இல்லையா, நான் கேள்வி கேட்டிருக்கிறேன், இந்த கேள்விக்கான பதிலை சொல்லுங்கள். பதிலை சொல்லிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அதற்கு பிறகு புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டாம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களால் பதில் சொல்ல முடியலன்னு வச்சிங்களேன், நாங்கள் கேட்டிருக்கின்ற 4 கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அப்படியே வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்குங்க. நாங்கள் கேட்டிருக்கின்ற கேள்வி நியாயமானது தானே, நியாயமானவற்றை பதிலளிக்கணுமா இல்லையா? பதிலளிங்க. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்குங்க அப்படின்னு வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் திமுகவுடைய சமூக வலைதளவாசிகள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆடா நிதி ஏன் தரல அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். அந்த நிதி தராததுக்கான காரணத்தை சொல்ல மாட்டேறீங்க. ஆனால் அதை விட்டுவிட்டு புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய நன்மைகள்லாம் சுட்டி காட்டுறீங்க. ஆனால் நாங்கள் அதை கேட்கவே இல்லையே. எங்களுக்கென்று தனி கல்விக் கொள்கை இருக்கா இல்லையா? அப்படி எங்களுக்கென்று தனி கல்விக் கொள்கை இருக்கின்ற போது நாங்கள் ஏன் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அதுலேயும் அண்ணா காலத்துலேருந்தே நாங்கள் இருமொழி கொள்கையை தான் வந்து கடைப்பிடிப்போம்னு சொல்லிட்டு கொள்கையாக வகுத்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி வந்திருக்கிறது, நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது ஹிந்தி இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் கூட இருக்கலாம். ஆனால் ஏங்க இருமொழி கொள்கை இல்லையா, அதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி இருப்பதனால எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுடைய கட்சி கொள்கை, எங்களுடைய ஆட்சி கொள்கை, அண்ணா அவர்கள் அன்றைக்கே சொல்லிட்டார் இருமொழி கொள்கை, அதனால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு திமுக சமூக வலைதளவாசிகள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுதும் சரி, ஆட்சிக்கு முன்பிருந்தும் சரி, நபாரியா மதுவினால் வருகின்ற பணமே எங்களுக்கு தேவையில்லை. திமுகவுடைய கொள்கை மது விற்பது கிடையாது, அதனால் மதுவே தமிழகத்தில் வேண்டாம் அப்படின்னு திமுகவுடைய கொள்கை அப்படின்னு அண்ணா வகுத்தார். உறுதியாகவும் இருந்தார். மதுவினால் வருகின்ற பணம் என்பது குஷ்டரோகி கையில் இருக்கக்கூடிய வெண்ணெய் போன்றது, எனக்கு வேணாப்பா அப்படின்னு அருவருக்கத்தக்கதாக பார்த்தாரு. மதுவினால் வருகின்ற பணம். அண்ணாவுடைய கொள்கையை திமுக அப்படியே கடைபிடிச்சுதா? அன்னைக்கு அண்ணா மது வேண்டாம் என்று சொன்னார். இன்னைக்கு திமுக என்ன பண்ணுது? இங்கே மது விற்கலைன்னா அதிகமாக அங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது அண்ணாவுடைய கொள்கையை அப்படியே கடைபிடிச்சி வந்ததுக்கான அர்த்தமா? அதுலேயும் ஒவ்வொரு விழா நாட்களிலும் வந்து மது அதிகமாக விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு வைக்கப்படுவதாக சொல்கிறாங்க. அதுலேயும் ஏங்க மது அதிகமாக விற்கலைன்னா அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களே அப்படின்னு நம்முடைய மதுவிலக்குத்துறை அமைச்சரை கேட்கின்ற பொழுது, இல்லைங்க திடீர்னு மது விற்பனை குறையுதுன்னா அவன் என்ன கள்ளச்சாராயம் குடிக்க போயிட்டானோ அப்படின்னு சந்தேகப்பட தோணுதா இல்லையா? அதனால் நல்லச்சாராயம் குடிக்கிறதுக்காக அவனை கூப்பிடணுமா இல்லையா அப்படிங்கிறாங்க. எப்படியாப்பட்ட கதை பார். அண்ணா மதுவே வேண்டாம் என்று சொன்னார், அதெல்லாம் கொள்கையாக ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை தக வைத்து கொள்ள வேண்டும். அப்படி தகவமைத்து கொள்ளாதது அழிஞ்சு போயிடும், வலியது தான் வாழும். அதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலத்தவர் வந்து பல்வேறுபட்ட மொழியை கற்றுக்கிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திறனுடன் வந்து அடுத்தடுத்த வேலைவாய்ப்பிலோ எல்லாவற்றையும் முன்னேறிக்கிட்டே இருக்கிறாங்க. நாம் மட்டும் கிணத்து தவளை மாதிரி அப்படியே ஹிந்தி வேண்டாம், மலையாளம் வேண்டாம், கன்னடம் வேண்டாம்னு சொல்லிவிட்டு குட்டை போல் அப்படியே சுருங்கி விட வேண்டுமா? இன்றைக்கி ஹிந்தி கற்றுக்கிட்டு இருந்தால் நம்ம இந்தியாவே ஆண்டிருக்கலாம், தமிழ்நாட்டுடன் இருந்திருக்க வேண்டியது கிடையாது தமிழன். அது மட்டும் இல்லை, இங்கே ஹிந்தி வேண்டாம் என்று சொல்வது யாருக்குன்னு பார்க்கணும். அதாவது ஏழை பிள்ளைகளால் இந்தி காசு கொடுத்து கற்க முடியாது. திமுக என்ன சொல்லுது? இந்தி வேண்டப்பட்டவங்க கற்றுக்கலாம் அப்படின்னும் போது ஏழை பிள்ளை எங்கே போய் கற்றுக்குவான்? அவங்ககிட்ட காசு கிடையாது. அவங்ககிட்ட காசு இல்லைன்ற காரணத்தினால தான் கல்வி தரமானது அரசு பள்ளிகளில் சரியாகவே கிடையாது. இருந்தாலும் அங்கே வந்து படிக்கிறான்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒன்று கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் போய் படிப்போம் அப்படின்றதுக்காக வரான். அதாவது பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கே தெரியுது அரசு பள்ளியில் கல்வி சரி கிடையாது அப்படின்னு. அதனால தான் அரசு பள்ளி ஆசிரியர்கள் அத்தனை பேரும் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை தனியார் பள்ளிக்கூடத்தில் போய் சேர்த்துட்டு அரசு பள்ளியில் ஏழை மாணவர்களுக்கு மட்டும் சொல்லித்தராங்க.
இப்படி ஏழை மாணவனுடைய கல்வி உரிமையை பறிக்குது. காசு இருந்தால் அவன் இந்தியை போய் காசு கொடுத்து படிச்சுட்டு போகிறான். சரி, தமிழகத்தில் இந்தியே விரும்பலையா மக்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்தி பேசாத மாநிலங்களில் அதிகமாக இந்தி எந்த மாநிலத்தில் படிக்கிறாங்க காசு கொடுத்து அப்படின்னு பார்க்கும்போது, தமிழகத்தில் தான் அதிகமாக காசு கொடுத்து இந்தியே படிக்கிறாங்களாம். அதில் மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பரீட்சை எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க இந்தியில், நான் ஹிந்தி படிச்சுட்டேன் பாஸ் பண்ணுறேனா இல்லையான்னு சொல்லிவிட்டு இந்தி தேர்வை எந்த மாநிலத்தோட அதிகமாக எழுதுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தில் தான் ஆண்டுதோறும் 3 லட்சம் மாணவர்கள் இந்தி தேர்வு எழுதுறாங்களாம். ஆனால் இந்த இடத்துல தான் நாங்கள் இந்தியை கொண்டு வர மாட்டோம், எங்கள் கொள்கை அப்படின்னு திமுக சொல்லுது. கூவத்தை சுத்தப்படுத்துவோம் அப்படின்னு கொள்கை முடிவு இது வரைக்கும் சுத்தப்படுத்திட்டாங்களான்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி ஏழைகள் இல்லாமல் ஒரு மாநிலத்தை உருவாக்குவோம் அப்படின்னாங்க, கொள்கை அவங்களது, ஏழை இல்லாமல் உருவாக்கிட்டாங்கன்னா தெரியல. சாதியை ஒட்டுமொத்தமாக ஒழிச்சிடும், சாதி இல்லாத சமத்துவம் உருவாக்க வேண்டும், பெரியார் கொள்கையில் பயணிக்கிறோம் அப்படின்னாங்க. சாதியை ஒட்டுமொத்தமாக ஒழிச்சிட்டாங்களா அப்படின்னு பார்க்கும்போது திமுக சாதியை ஒழிக்கவே இல்லை. சாதியை கேட்காம இருந்தாவே திமுக இருக்கிறவங்க நல்லது. ஆனால் பல இடங்களிலும் சீனியர் மினிஸ்டர்கள் எல்லாருமே நீ எஸ்சியாமான்னு கேட்கின்ற விஷயத்தை நம்ம பார்த்துருக்குறோம். ஏன் திமுக தலைமையில் இருக்கிறவங்க கூட நீ கவுடாவா அப்படின்னு கேட்ட விஷயங்கள்லாம் பார்த்துருக்குறோம். அதனால் திமுக கொள்கையில் ஆயிரம் ஆயிரம் அதெல்லாம் கடைபிடிக்கப்படுகிறதா, இல்லை அந்த கொள்கைப்படி இந்த ஆட்சி நடக்கிறதா, இல்லை இந்த ஆட்சியானது கிட்டத்தட்ட 54 வருடங்கள் 54 வருடங்கள் ஆட்சி கட்டில் இருக்கிறாங்க. இந்த 54 வருடங்களில் அவங்க கொள்கைப்படி எல்லாத்தையும் நிறைவேற்றி விட்டார்களா? அதனால் சாதி ஒழிக்கல இல்லையா, அப்புறம் என்ன நீங்கள் சமூக நீதி பேசுகிறீங்க, என்ன கொள்கை? வறுமையை ஒழிக்கல இல்லையா, அப்புறம் என்ன உங்களுடைய சமூக நீதி? அதனால் உங்களுடைய நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, கல்வி திட்டங்களாக இருந்தாலும் சரி, சரி கிடையாது. ஏன்னா கல்வியை எல்லா மக்களுக்கும் தரனுடன் தரமாக கொடுத்துருந்தோம்னு வச்சுங்களேன், அதன் மூலமாக படித்து முன்னேறி இந்நேரம் தமிழகத்தில் 1000 ரூபா கொடுப்பதுக்கு கையேந்திக்கிட்டு ஆணும் பெண்ணும் வரிசையில் நிற்க மாட்டான். இலவச அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் சண்டையிட்டுக்கிட்டு இருக்க மாட்டான். ஒவ்வொரு மாதமும் வந்து எண்ணெய் வரல, பருப்பு வரல என்று சொல்லிவிட்டு போராட்டம் நடத்த மாட்டான். நீங்கள் கல்வியும் சரியாக கொடுக்கல, இரண்டாவது வேலைவாய்ப்புக்கான திறனுடன் வந்து மாணவர்களையும் தயார் செய்யலை. ஆனால் பெயரளவுக்கு கொள்கை இருக்குது, பெயரளவுக்கு திட்டங்கள் இருக்கிறது, ஆனால் பலன் அடைகின்றார்களா என்றால் பலன் அடையலை. அதனால் கொள்கையிலும் ஓட்ட, அதை நடைமுறைப்படுத்துவதிலும் ஓட்ட. அப்படி இருக்கும்போது புதிய கல்விக் கொள்கை எதனால் தவறு அப்படின்னு சொல்லுங்கள். மும்மொழி கொள்கை மட்டும்தான் தடையாக இருக்குதா? அப்புறம் என்னத்துக்கு இப்போது உருது பள்ளிகளை வந்து பார்த்திங்கன்னா ஊக்குவிக்க வேண்டும் என்று தமிழக அரசாங்கம் நினைக்கிறது. அப்புறம் உருதை மட்டும் ஊக்குவிக்கலாமா? அது தமிழகத்தில் 3வது மொழி இல்லையா? பல இடங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் சரி, அரசு பள்ளிகளிலும் சரி உருது மொழி இருக்கா இல்லையா? அப்புறம் என்னங்க? அதனால் மாணவர்கள் என்ன விரும்புகிறாங்களோ மாணவர்களை கேட்டு முடிவு பண்ணுங்கள், இந்தி வேண்டுமா வேண்டாமா என்று சொல்லிட்டு. திமுகவுக்கு 1000 கொள்கைகள் இருக்கலாம், ஆனால் அந்த கொள்கையை விருப்பப்படாத மக்கள் மீது திணிக்கக்கூடாது. அதுவே வந்து ஒரு ஜனநாயக வன்முறை. அது திமுக புரிந்து கொள்ளும் என்று நான் நினைக்கிறேங்க. சரி, காலை வேலையில் எல்லாரும் வேலையோடு இருப்பீங்க. நன்றி நண்பர்களே, இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு.